ஆ கி பரந்தாமனார் பேச்சாளராக அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஐயா, உங்க பேச்சை ஏன் சீக்கிரம் முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஆடியன்ஸ் கேட்டா அது சிறந்த பேச்சு. ஐயோ, இவன் எப்பதான் முடிப்பானோ அப்படின்னு ஆடியன்ஸ் நினைக்கிற மாதிரி பேசுவது மோசமான பேச்சு அப்படிங்கிறாரு பரந்தாமனார். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படிங்கிறாரு வள்ளுவர். கேட்கிறவங்கள கவர்ற தன்மையுடையதாகவும் கேட்காதவங்களும் தேடி வந்து விரும்பி கேட்கக்கூடியதாகவும் அமைவதே சிறந்த பேச்சு அப்படின்னு பொதுவா இந்த குறளுக்கு பொருள் சொல்லலாம். திருவள்ளுவர் காலத்துல கல்வியில சிறந்தவங்கள கேள்வி உடையார் அப்படின்னும் கேட்டார் அப்படின்னும் அழைக்கிறது வழக்கமா. கல்லாதவங்கள, அதாவது படிக்காதவங்கள கேள்வி இல்லாதவர்கள், கேளார் அப்படின்னு சொல்றது வழக்கமா. ஒரு அறிஞரை குறிப்பிடும் போது அவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் அப்படின்னு சொல்ற வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. இந்த அடிப்படையில பார்த்தோம்னா சிறந்த பேச்சு அறிஞர்களையே ஈர்க்கும் அளவிற்கும் அதே சமயம் சாமானியர்களையும் ஆர்வத்தோட பங்கேற்கும் வகையிலும் அமையணும் அப்படிங்கிறது சிறந்த பேச்சினுடைய லட்சணம். நம்ம பொருள் எடுத்துக்கலாம். உலகையே ஆட்சி பண்ண பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராத்தான் காந்தி முழங்கினார். ஆனா ஒவ்வொரு எளிய இந்திய குடிமகனுக்குள்ளும் அந்த விடுதலையின் கனலும் அகிம்சையின் குளிர்மையும் ஊடுருவியது அல்லவா? தோழர் ஜீவா அரசியல் மேடைகள்ல பொது உடைமை தத்துவத்தோட தமிழ் இலக்கியங்களையும் கலந்து பேசுவார். எதிர்கட்சிகள்லயும் அவருக்கு ரசிகர்கள் இருந்தாங்க. அவருடைய பேச்ச தேர்ந்த தமிழறிஞர்களும் ரசிச்சாங்களாம். இளைஞர்கள் நிறைய பேரும் அவர் பேச்ச கேட்க திரண்டு வந்தாங்களாம். சிங்கம் கர்ஜிக்கிறத பார்த்திருக்கியான்னே, இப்போ பார்ப்பீங்கன்னே அப்படின்னு காங்கிரஸ்காரரான காமராஜர் கம்யூனிஸ்டான ஜெயகாந்தனை அவையோருக்கு பெருமையோட அறிமுகம் செஞ்சிருக்காரு. நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்ச தமிழ் பேச்சாளர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. விரைவில் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தீபா பிரதீப். இணைந்திருங்கள் Yaan Tamilஉடன். உயர்வோம் அறிவால். நன்றி.